திருச்சிற்றம்பலம். திருப்பழனம் என்ற திருத்தலத்தில் அப்பர் சுவாமிகள் அருளி செய்த அந்த திருப்பதிகத்தின் நிறைவு பாடல் இது. திருச்சிற்றம்பலம். பொங்கு மாகடல் சூழ் இலங்கைக்கு இறை அங்கமான இருத்து அருள் செய்தவன் பங்கன் என்றும் பழனன் உமையோடும் தங்கன் தாள் அடியேனுடைய உச்சியே அப்படின்னு பாடியிருக்கார். பெருமானுடைய திருவடி வந்து என்னுடைய உச்சியில் என்றும் நீங்காமல் நிறைந்திருக்கின்றது அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறாரு. இந்த 10வது பாடலில் இந்த ராவணனை எப்படி பெருமான் வந்து வதம் செய்தார் அப்படிங்கிறதையும் இங்கே சொல்கிறாரு. பொங்கு மாகடல் சூழ் இலங்கைக்கு இறை ராவணன், பொங்குகின்ற அலைகளையுடைய அந்த இலங்கைக்கு இரையாகிய தலைவனாகிய அந்த ராவணனின் அங்கமான இருத்து அவனுடைய அங்கங்கள் அனைத்தும் இற்று போகும்படியாக இருத்து அப்பிறகு அருள் செய்கிறார் பெருமான். இதை நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். ஆணவ மேலிட்டினால் என்ன செய்கிறார் ராவணன், அந்த திரு கைல மலையை அப்படியே தூக்குறாரு. அப்போ வந்து பெருமான் தன்னுடைய கால் கட்டை விரலை மெல்லிதாக ஒரு அழுத்தம் கொடுத்து அதன் மூலம் அவருடைய அங்கங்கள் அனைத்தும் இற்று போகும்படியாக இருக்கிறார், அடர்க்கிறார் பெருமான். அப்படி அடர்க்கும் பொழுது பெருமான் வந்து ராவணன் வலிதாங்க முடியாமல் என்ன செய்கிறார் அப்படின்னா சாமகானம் கொண்டு பெருமானை போற்றி செய்கின்றார். அப்போ வந்து பெருமான் மகிழ்ந்து அவருக்கு வந்து ராவணன்கிற பேர், சந்திரகாசங்கிற வாள், தேர், வாழ்நாள் இது எல்லாத்தையும் கொடுக்குறார் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அப்படி வந்து பெருமான் அருள் செய்கின்றாராம். அப்படிப்பட்ட அந்த பெருமான் வந்து பங்கன் உமையொரு பாகனாக இருக்கின்றார். அவர் வந்து உமையோடும் அப்படிப்பட்ட அந்த பெருமானுடைய தாள் அடிய அவருடைய திருவடி வந்து என்னுடைய உச்சியில் என்றும் நீக்கமர நிறைந்திருக்கின்றது அப்படின்னு பாடுறார். அதாவது தன்னுடைய சித்தத்தை எப்படியும் எப்பவுமே பெருமானுடைய திருவடியிலேயே வச்சிருக்காரு, தன்னுடைய நெஞ்சத்தை பெருமான் திருவடியிலேயே வச்சிருக்கார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நல்லூரில் வந்து திருவடி தீட்சை கொடுக்குறார் பெருமான் அப்பர் சுவாமிகளுக்கு. அதை வந்து இங்கே நினைச்சு பாடியிருக்கார் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். எங்கள் உச்சி உரையும் இறையாரேன்னு திருஞான சம்பந்த சுவாமிகளும் சொல்லுவார். உகப்பவர் உச்சி உலான் அப்படின்னு அப்பர் சுவாமிகள் சொல்லுவார். உரைப்பார் உரை உகந்து உள்கவல்லார் தங்கள் உச்சியாய், அந்த பதியங்கள்லாம் யார் உகந்து உள்கிறாங்களோ அவர்களுடைய உச்சியில் வந்து பெருமான் வந்து உறைவார் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பாடியிருப்பார். இப்போ பெருமான் வந்து தங்களுடைய உச்சியில் இருக்காருன்னா மனசில் இருக்கிறதுனால பெருமான் வந்து அவருடைய திருவடியை வந்து சூட்டி அருள்கின்றார் அப்படின்னு நம்மளாம் பார்த்துருப்போம். இது அப்பர் சுவாமிகள் இரண்டு வெவ்வேறு தலங்களில் அருளி செய்திருப்பார் ரொம்ப அழகாக. அதாவது எந்த மாதமும் செய்தனை நெஞ்சமே பந்தம் வீடு அவையாய பராபரன் அந்தமிழ் புகழ் ஆரூர் அறநெறி சிந்தையிலும் சிரத்துலும் தங்கவே. இப்போ என்னுடைய சிந்தையிலும் என்னுடைய சிரத்திலும் தங்கணும் அப்படின்னா என்ன மாதவம் நான் செஞ்சுருக்கணும் அப்படின்னு தன்னுடைய நெஞ்சை பார்த்து என்ன மாதவம் செய்தனை நீ அப்படின்னு பாடுவார் அப்பர் சுவாமிகள். அதே போல் மயிலாடுதுறையிலையும் பாடியிருப்பார். நிலைமை சொல்லு நெஞ்சே தவம் என் செய்தாய் கலைகளாய வல்லான் கைலாய நன்மலையன் மா மயிலாடுதுறையன் நம் தலையின் மேலும் மனத்துளும் தங்கவே அப்படின்னு. நம்முடைய தலையிலையும் மனத்துலையும் பெருமான் நீங்காமல் உறைஞ்சிருக்கார் அப்படின்னாலே என்ன செய்யணும், நம்ம வந்து மிகப்பெரிய தவம் செய்திருக்க வேண்டும் முற்பிறவிகளில். இப்படிப்பட்ட மாதவம் செய்தால்தான் பெருமானுடைய திருவடியை சிந்திக்கும் அந்த ஒரு எண்ணமே நமக்கு தோன்றும். அப்படிப்பட்ட என்ன தவம்தான் செய்தாயோ, ஏன்னா இதுதான் நிலையானது, மெய்ப்பொருள் இது. அந்த மெய்ப்பொருளை நாம் பற்றி கொண்டு விடுறோம் அப்படின்னா நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த பிறவிக்கான பலன் அங்கே கிடைக்குது. அப்போ அதை இந்த என்ன தவம் செஞ்சிருந்தால் அந்த பெருமானுடைய நம்மளுடைய சிந்தையில் வந்திருப்பார், அதன் மூலம் நம் உச்சியில் வந்து உறைந்து அருள்பாலிக்கிறார். அப்போ பெருமானே நம்மளுடைய உச்சியில் உறைந்திருக்கின்றார் அப்படின்னா நம்ம எந்த வித தீவினைகளும் நம்மை பற்றாது, விலகி ஓடிவிடும். சூரியனை கண்ட பனி போல விலகி ஓடும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ அப்படி மிகவும் அழகாக இந்த 10வது பாடலில் அப்பர் சுவாமிகள் பாடியிருக்காரு. அப்போ அந்த பெருமானுடைய திருவடி என்னுடைய உச்சியில் என்றென்றும் நீங்காமல் இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு பாடி நிறைவு செய்கிறார் இந்த பதிகத்தை அப்பர் சுவாமிகள். திருச்சிற்றம்பலம். இத்துடன் இந்த பதிகம் நிறைவடைகின்றது. திருச்சிற்றம்பலம். உங்களிடமிருந்து விடைபெறுபவர் கோமல் ஹேமமாலினி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.